இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு மீன் பிடிக்கிறதுக்கான வேலையில் தூண்டல் செய்கிற வேலையை செஞ்சு கொண்டிருக்கோம். சுமார் வந்துட்டு நாலு தூண்டல் இன்றைக்கு மீன் பிடிக்கிறதுல வேலை நடக்க போகுது. அதுக்கான வேலைப்பாடுகள் நடக்குது. ஏன்னா மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டல் பிடிக்க போகிறோம். ஸோ அதுக்கான வேலைகள் வந்துட்டு மும்முரமாக நடந்து கொண்டு இருக்குது. தம்பியவர் வந்துட்டு இலவான வேலை செஞ்சு கொண்டிருக்கார் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த தூண்டல் எப்படி செய்கிறேன்னு காட்ட போகிறேன். இது நல்ல மெல்லிய ஹம்பெடுத்திருக்கோம். ஸோ இதை கண்டினியூ நாங்கள் எப்படி செய்கிறேன்னு காட்டுறோம். இதோட இப்போ இந்தாட்டி கொண்டு அடுத்து கண்டினியூ தொடர்றோம். எப்படி பறக்க விட்றோம் பாருங்க.
அவன் பாக்கா என்னப்பா நம்மள எடுக்காங்களா இல்லையா?
ஓ.
எடுக்காங்க எடுக்காங்க, நீ சீ.
ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்துட்டு தெப்பிலின்னு சொல்லுவாங்க. கட் பண்ணு அவனுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்டா, இந்த சீரீஸில் என்ன பார்க்க போறோம்டா, மீன் பிடிக்கிற சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். எங்களோட சேர்ந்து மொத்தம் மூணு தூண்டில் வந்து சின்சியராக வந்துட்டு மீன் பிடிச்சி இறங்கிட்டாங்க. பாருங்க, சின்சியராக வந்து ஒரு ஆள் மீன் பிடிச்சி கொண்டிருக்காரு. வந்துட்டு சின்சியராக மீன் பிடிக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களுக்கு எல்லா தூண்டல் எல்லாம் ரெடி ஆயிட்டு. ஸோ நாங்கள் மீன் பிடிக்கிற ஒவ்வொன்றா காட்டுறோம். வாங்க மீன் பிடிக்கிற சீரீஸ் எப்படி கண்டு பார்ப்போம். முதலாவது செல்வ மீன் பிடிச்சிட்டோம் பாருங்க. முதலாவது மீன்
ஏ
வெற்றி செலிப்ரேட் பண்ண போகிறோம் நாங்கள் இப்போ. சரி, நீங்களும் வந்து எங்களோட ஃபுல் செலிப்ரேட் பண்ணலாம். முதலாவது மீன் எஸ்
ஓய்.
கேட்கணும் மருமகன். மீனை வந்து வடிவா இப்படி பிடிச்சி இப்படி கலட்டி எடுக்கலாம் பாருங்க. ஓ ஓ ஓ ஓ வாடா உப்பா. ஆ இவனை வாய்க்குள்ள ஒன்றும் போகல. இவனை ஈஸியாக கலட்டி எடுத்தோம். வாங்க முதல்ல செல்வ மீன் ஓடி ஓடி ஓடியா எங்களோட வந்து தண்ணியில தொட்டு எடு. இங்க எங்க பாட்டா. இர
அடுத்த மீன் புடிச்சி.
இரண்டாவது ரெண்டு ரெண்டு மீன்களை பிடிச்சிட்டு நாங்க.
ஏ
இங்க வா, இதை பாரு பரவாயில்ல.
ரெண்டாவது மீன். மீனை நாங்க புடிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பாருங்க, மீன் வந்து போட்டிருக்கிறோம் நாங்க. போட்டு அந்த மிதக்குது தெரியுதா உங்களுக்கு? அது வந்து ஆடுன்னு சொல்லி சொன்னா, ஆடிச்சுன்னா அது வந்து மீன் கொத்துதுண்டா அர்த்தம். பாருங்க, அந்த மிதப்பு ஆடிச்சுன்னு சொன்னா மீன் கொத்துது, மீன் பட்டுதுன்னு அர்த்தம். இந்த கீழெல்லாம் குட்டி குட்டி மீன் போகுது. மீன் பிடிக்கும் ஆர்வத்தில் மூவர், இவரோடு சேர்த்து அடுத்தவர்.
வடிவா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வெயில். என்ன கொஞ்சம் வெயில் தான் கூட. என்ன செய்யற, மீன் முக்கியமா வெயில் முக்கியமான்னு கேட்டா மீன் தான் முக்கியம். எனக்கும் பிடிக்க ஆசையா இருக்கு, ஆனா என்னைய விடுறேன் இல்லை. ஆனா நானும் பிடிப்பேன். அந்த மீன் கொத்துது பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அங்க பாருங்க. ஆனா என்னன்னு எனக்கு தெரியாது. மீன் பிடிச்சா போதும் என்ற மாதிரி எங்களுக்கு. பாருங்களா, மீன் கொத்துதா இல்லையான்னு பார்ப்போம். இந்த தரம் மீன் படணும். பாப்போமா? அந்த மீன் கொத்துது, மீன் கொத்துது. பக்கத்துலயும் ரெண்டு மூணு மீன் தெரியும். Oh my God, oh my God,
நாங்கள் வந்து இது இப்போ குரட்டை என்ற மீன் பிடிச்சிருக்கோம். கொஞ்சம் பெரிய மீன் பாருங்க, எந்த பெரிய மீன் இன்றைக்கே ஒரு புடி முன்கமரம் ஆன் பண்ணிட்டு வாங்க.
ஏ இந்த கோலப்போடை
வந்துட்டு மீனை இப்படி செஞ்சு பிடிச்சிட்டு இப்படி ஓ ஓ ஓ ஓ ஓ சொக்குப்பட்ட வழியாக கலட்டி எடுத்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னா வேக்குள்ள போட வேணும்.
உயிரோட போடணும்.
ஓ
நாங்க போடுவோம்.
அனுஜா இது
பாருங்க, ஆஹ் அவர் ட்ரெஸ் போடுறாரு. அதான் ஒரு பாய் காட்டுறேன். ஹலோ பாய் சொல்றேன். மீன் பிடிக்கக்குள்ள கதைக்க கூடாதா? அதால பேசுங்க.
உதயா மீன் பிடிப்போமா?
கதைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு கதைக்கிறேன். நிறைய மீன் மேல மேல அந்த ஒண்ணு கொத்துது.
எப்படி அடுத்த புல் மீன் இன்றைக்கு என்ன என்ன ஓ ஓ
இந்த விட்டுட்டு
கட்டாயம் நிச்சயமாக
மீன் பிடிக்கும் ஆர்வத்தில் நாங்கள் காது கொண்டு வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். சின்சியரா வந்துட்டு மூத்த காட்டுங்க அனுஜா, மூத்த காட்டுங்களே. சின்சியரா வந்துட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்காவு. யாருங்க கப்புள்ஸ் கப்புள்ஸா வந்து நாங்கள் மீன் பிடிக்கும். யாருங்க இதெல்லாம் என்ன செய்யுது? மீன் பிடிக்க சொன்னா ஃபன் எடுக்குது, கடைசியில மீன் படாது போல. ஆ இழுங்க இழுங்க, இப்ப இப்ப இப்போ மேடம் வந்து என்ன செய்கிறாண்டு பார்ப்போம். சரியா? மீன் வந்து நிற்கிது. மேடம் என்ன செய்கிறாண்டு பார்ப்போம்.
இருக்கியா?
பார்ப்போம் என்ன செய்ய போகிறாண்டு. ஓய் சரியா? இப்போ எக்ஸாம்பிள் காட்டி நான் இந்த துண்டுலையும் பிடிக்கலான்ட்டு. சரியா?
நடுவுல பிடிச்சு பார்க்குவோம், மீன் பிடிச்சு பார்க்குவோம்னு நடுவுல போய் கொண்டிருக்கிறாங்க. இப்ப நம்ம ஆட்கள் பார்ப்போம், பெரிய மீனோட வர போறாங்களா இல்ல குட்டி குட்டி மீனோட வர போறாங்களான்னு. இது பெரிய ஒரு குளம். ஆனா இதுக்குள்ள முதல்ல எல்லாம் இருக்கிறான், பாம்பு இருக்கி, முதல்ல இருக்கி, எல்லாம் இருக்கு. பயம் இல்லாம போறாங்களே. அந்த போறே நம்மளால். உம் ஐயோ தாப்பத்துக்கு போறாங்களே. அது காணும் தானே, அங்கேயே நில்லுங்களேன், அவடத்துல காணும். பட் தாப்பம் பண்றதுக்கு இல்ல, இடுப்பளவுக்கு தான் இருக்கு. இருந்தாலும்.
இந்த வீடியோவில் ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் நிறைவு செஞ்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மீன் பிடிச்சோம். இது வந்துட்டு நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்குண்டா மட்டும் போகல. ஸோ என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஃபன், ஒரு என்ஜாய்மெண்ட், லைஃப்பில் எல்லாமே வந்து கற்றுக்கொள்ளணும். அதுக்காக தான் நாங்கள் மீன் பிடிக்கிறதும் ஒரு ஃபன்னாக எடுத்து செய்து நாங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு நிறைய ஹாப்பினஸாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டியது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இது போன்ற வீடியோ நிறைய வரணுமென்று பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும்.